கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் ஆந்திர அரசு பல்லாயிரக்கணக்கான கோடிகள் மதிப்பிலான தொழில்துறை முதலீட்டை ஈர்த்துள்ளது. இது தென்னிந்தியாவில் மிக அதிகமான முதலீட்டை பெற்ற மாநிலமாக ஆந்திராவை உருவாக்கியுள்ளது. ChandrababuNaidu மற்றும் பவன் கல்யாண் தலைமையிலான புதிய அரசு முதலீட்டாளர்களை ஈர்க்கும் நோக்கில் பல புதிய கொள்கைகளை கொண்டு வந்துள்ளது. அதனால் உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் ஆந்திராவை தங்கள் தொழிற்சாலை தளமாக தேர்வு செய்துள்ளன. ஏர் கண்டிஷனிங் துறையில் முன்னணி நிறுவனமான கேரியர் குளோபல் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து ஸ்ரீ சிட்டி தொழில்துறை பகுதியில் புதிய உற்பத்தி ஆலையை அமைக்கிறது. இதற்கு முன்பு இந்த நிறுவனம் சென்னையில் தொழிற்சாலை அமைக்க பரிசீலனை செய்திருந்தது. ஆனால் வசதிகள் மற்றும் நில அளவை கருத்தில் கொண்டு ஆந்திராவை தேர்ந்தெடுத்துள்ளது. இதற்கு பிறகு தென்கொரிய நிறுவனமான எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ஸ்ரீ சிட்டியிலேயே ரூபாய் ஐயாயிரம் கோடி முதலீட்டில் தனது முதல் தென்னிந்திய உற்பத்தி ஆலையை அமைக்க முடிவு செய்துள்ளது. இந்த முடிவை எடுக்கும் முன் எல்ஜி நிறுவனம் தமிழகத்தில் ஆய்வு செய்துள்ளது. ஆனால் ஆந்திர ஸ்ரீ சிட்டியில் கிடைத்த அடிப்படை வசதிகள் காரணமாக இறுதியில் ஆந்திராவையே தேர்ந்தெடுத்துள்ளது. மேலும் எல்ஜி நிறுவனத்துடன் இணைந்து செயல்படும் ஆறு வெண்டார் நிறுவனங்களும் ஸ்ரீ சிட்டியில் தங்கள் உற்பத்தி தளங்களை அமைக்க தீர்மானித்துள்ளன. இதன் மூலம் கூடுதலாக சுமார் இரண்டாயிரம் கோடி முதலீடு கிடைக்க உள்ளது. இதைத் தொடர்ந்து பிரீமியர் எனர்ஜிஸ் நிறுவனம் நெல்லூரில் உள்ள நாயுடுபேட்டா தொழில்துறை பூங்காவில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு கோடி மதிப்பிலான முதலீட்டில் நான்கு ஜிகாவாட் சோலார் போட்டோவோல்டாயிக் செல் உற்பத்தி தளத்தை அமைக்க உள்ளது. இதனால் ஆந்திரா சூரிய ஆற்றல் உற்பத்தி துறையிலும் முன்னேறி வருகிறது. மொத்தத்தில் இந்த மூன்று பெரிய நிறுவனங்கள் வாயிலாக ஆந்திர மாநிலம் சுமார் ஒன்பதாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீட்டை பெற்றுள்ளது. இத்தோடு நிற்கவில்லை. ஆந்திரா தென்னிந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் விசாகப்பட்டினத்தில் கூகுள் நிறுவனத்தின் தகவல் மையத்துடன் கூடிய செயற்கை நுண்ணறிவு மையம் பதினைந்து பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி முதலீட்டில் அமைகிறது. இச்செய்தியை அந்நிறுவனத்தின் சிஇஓ SundarPichai அறிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பிரம்மாண்ட செயற்கை நுண்ணறிவு மையத்தை கூகுள் நிறுவனம் அமைக்கிறது. டெல்லியில் நடந்த செயற்கை நுண்ணறிவு தொடர்பான கருத்தரங்கில் மத்திய அமைச்சர் AshwiniVaishnaw இத்தகவலை தெரிவித்துள்ளார். இவ்வகையில் ஆசியாவில் கூகுள் நிறுவனத்தின் மிகப்பெரிய முதலீடு இந்தியாவில் பதினைந்து பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி முதலீட்டில் அமைவது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக SundarPichai தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியதாவது: கூகுள் நிறுவனம் விசாகப்பட்டினத்தில் முதல் ஏஐ மையத்தை அமைக்க உள்ளது. இது தொடர்பாக பிரதமர் மோடியிடம் பேசினேன். ஜிகாவாட் அளவிலான கம்ப்யூட்டர் திறன், புதிய சர்வதேச கடலுக்கடி இணைய இணைப்பு மற்றும் பெரிய உட்கட்டமைப்பு ஆகியவற்றை இந்த மையம் ஒருங்கிணைக்கிறது. இதன் மூலம் இந்தியாவின் தொழில் நிறுவனங்களுக்கும் பயனர்களுக்கும் கூகுளின் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்டு செல்லப்படும். இது ஏஐ கண்டுபிடிப்புகளை துரிதப்படுத்தி நாடு முழுவதும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்று பதிவிட்டுள்ளார். ஆனால் தமிழகத்தின் முதல்வரோ நம் மாநிலத்தில் இந்தியை தடை செய்யும் மசோதா உருட்டல், ஆளுநருக்கு எதிரான உருட்டல், பாசிச பாஜக சனாதனம், திமுகவினரை வைத்து எதிர்க்கட்சியினரை ஒருமையில் பேசுவது போன்ற விளம்பரம் செய்வது போன்ற என பொழுதை ஓட்டிக் கொண்டிருக்கிறார் என விமர்சனங்கள் எழுந்துள்ளது.